வணக்கம், Santhosam. 35வது வேள்வியின் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அனுபவங்கள். இந்த பிரணவாலயத்தில் 108 முறை வலம் வருவது, 3 முறை வலம் வரலாம் என்று என்னுடைய எண்ணம் இருந்தது. இப்போ 2 முறை 108 தடவை வலம் வந்தாச்சு. இப்போ இதில் ஒவ்வொரு தடவையும் எனக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம், வலம் வரும் பொழுது இந்த பூமி சூரியனை சுற்றி கொண்டு வருவது, சூரியனுக்கு அப்பால் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அந்த நட்சத்திரத்தை கடந்து கிடைக்கக்கூடிய அதாவது பிரபஞ்சத்தின் மையம் என்று ஒவ்வொன்றாக மனம் நன்கு லயமாகிறது. இந்த லயத்தில் ஒவ்வொரு எண்ணங்களும் நமக்கு ஒரு வித்தியாசமான எண்ணங்களாக தோன்றுகிறது. இனி வரக்கூடிய காலகட்டங்களில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு அனுபவமும் குருமகானின் ஆசீர்வாதத்தில் மிகப்பெரிய அளவில் இந்த உலகத்தில் மிக சாதனைகளை செய்வதற்கு நமக்கு எல்லாம் வல்ல குருவருள் நமக்கு நன்கு ஆசீர்வாதம் செய்து கொண்டிருக்கிறார். சந்தோஷம். இந்த வேள்வியில் நான் அன்பு உள்நிலையில் நான் உள்ளே சென்று கொண்டிருப்பதை நன்கு உணர முடிந்தது. உள் உணர்வில் தோன்றக்கூடிய ஒவ்வொரு சிந்தனைகளும் எனக்கு தினசரி என்னுடைய வாழ்க்கையில் நிறைய வினாக்களுக்கு விடை தெரிந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அந்த குருவருளும் திருவருளும் என்னை நன்கு இயக்கிக் கொண்டிருக்கிறது. சந்தோஷம். இந்த வேள்வியில் நான் இந்த கடந்த 10 நாட்களாக தினசரி காலையில் 5 மணிக்கு எனக்கு கிடைக்கின்ற இந்த யோக பயிற்சியும் குருமகானின் கைடட் மெடிடேஷனும் மிக விரைவில் எனக்கு உள்ளே செல்வதற்கு நல்ல உகந்த நிலையை தந்து கொண்டிருக்கிறது. அந்த நிலையில் என்னுடைய மனம் உச்சியை கடந்து அந்த பிரபஞ்சத்தின் மையத்திலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய விடை தெரியாத வினாக்களுக்கு விடைகள் கிடைத்து கொண்டிருக்கின்றன. இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய சில விஷயங்கள் எனக்கு வந்து கொண்டிருக்கிறது. இந்த வேள்வியில் எனக்கு கிடைத்த அனுபவம் அபரீதமானது. இது மக்களுக்கு எல்லா வகையிலும் பயன்படக்கூடிய வகையில் என்னால் இதை எடுத்துச் செல்ல முடியும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. சந்தோஷம்.
இந்த வேள்வியில் மனம் உச்சியை கடந்து உள்ளம் நிறைந்து எதையொன்றை அறிந்தால் எல்லாம் அறிந்ததற்கு இணையாகுமோ அந்த அளவுக்கு இந்த வேள்வியில் நான் கரைந்து கொண்டிருக்கிறேன். இந்த வேள்வி எனக்கு நல்ல புது புது அனுபவங்களை கொடுத்து கொண்டுள்ளது. இது மனித வாழ்க்கைக்கு எந்த அளவுக்கு இதை உலகம் முழுவதும் எடுத்து செல்ல வேண்டும் என்பதை என் உள்மனது திட்டமிட்டு கொண்டிருக்கிறது. சந்தோஷம். சந்தோஷம். நான் வலம் வரும் பொழுது ஒவ்வொரு வளத்திற்கும் சர்வசக்திகளை சொல்லிக்கொண்டே வரும் பொழுது நாம் வலம் வருவதே மறந்து நம்முடைய கால்கள் தரையிலிருந்து மேலே செல்வது போல் ஒரு உணர்வு ஏற்பட்டது. இந்த வரம் வரும் பொழுது சர்வசக்தி சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு ஆச்சரியமான அனுபவங்களை கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சர்வசக்தியில் ஒவ்வொரு வார்த்தைகளும் நமக்குள் ஏற்படும் ஒரு பெரிய மாற்றம், மனதிற்குள் ஒரு பெரிய ரகசியங்களை உடைத்து கொண்டு வருகிறது. ஆதியே வாழ்க என்று சொல்லும் பொழுது ஆதியிலிருந்து தோன்றக்கூடிய ஒவ்வொரு பஞ்சபூதங்களும், விண்ணிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொற்களும் நம்முடைய உச்சியிலிருந்து நன்கு இறங்குவது என்னால் உணர முடிந்தது. எல்லாம் வல்ல குருவருள் எனக்கு என்றும் துணை இருக்கும். சந்தோஷம், சந்தோஷம். நன்றி.